மக்களே, நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். கண்ணு தெரியாத கபோதி எப்படி இருக்கிறேன்னு பார்த்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க. லல்லல்லல்லா லல்லல்லல்லான்ற மாதிரி. ஸோ எப்படி இருக்கிற மக்களே, நல்லா இருக்கிறேன்னா நல்லா இருக்கிறேன்னா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து கழுவி கழுவி ஊற்றுறாதீங்க. ரொம்ப நான் போட்டு பார்த்தேன், பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்த்தேன். ஓ, இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, என்னோட ஒரு ரிங்கு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. ஸோ அதை எடுத்துன்னு போய் மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கும் நமக்கு தேவையான அந்த காய்கறிலாம் கேலி ஆயிடுச்சு, அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். யாரா அந்த பையன் டேய், யாரா அந்த பையன் டேய், யாரா அந்த பையன் டேய், யாரா அந்த பையன், எப்படி மக்கள் இருக்குது? ஸோ நீங்கள் எனக்கு நல்லா இருக்க மாட்டேன், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, நல்லா தான் கமெண்ட் பண்ணுவீங்க. சரி, இருந்தாலும் சும்மா ஒரு பாலிஷ்லாம் போட்டுருக்கணும்ல, அதான் எப்படி ஆகுதாம்மா கண்ணாடி?
நல்லா இருக்கு.
ஆ டேய் முட்டை சொல்லு.
நீ तुझे.